Anyway, thank you. ஏன்னா எல்லாருக்கும் பசி இருக்கும் தானே, நல்ல உணவு சாப்பிடணுமா வேண்டாமா? அந்த நல்ல உணவை உருவாக்குறதுல முக்கிய பங்கு யாருக்கு இருக்கு? நமக்கு தாங்க இருக்குது. நீங்களாம் என்ன பண்ண போறீங்க அப்போ? நீங்களாம் என்ன சார் பண்ண போறீங்க? சாப்பிட மட்டும் போறோமா? ஊக்குவிக்க போறீங்க. அதுல அப்ப பங்கு உங்களுக்கு இருக்கு தானே? மகிழ்ச்சி. நமக்கு தான் சார் இருக்கு. என் தேசம் என் மக்கள் என்ற இலக்குடன் செயல்படக்கூடிய இந்த கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய 18ஆம் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக எனக்கு நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய சேர்மன், ஃபெய்ரா கூட்டமைப்பினுடைய தேசிய பொறுப்பாளர், அகில இந்திய ஜனநாயக மக்கள் நல பேரவையினுடைய பொதுச் செயலாளர், இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என்னுடைய அருமை நண்பர் திரு ராஜசேகர் அவர்களே, GRT நிறுவனத்தினுடைய டைரக்டர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் செல்வி சிவசங்கரி ராஜசேகர் அவர்களே, நான் என்றும் நேசிக்கின்ற எனக்கு ஆலோசகராகவும் வழிகாட்டியாகவும் இருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் அறிவியலாளர் விஞ்ஞானி அருமை அண்ணன் பொன்ராஜ் அவர்களே, மெத்த மதிப்புக்குரிய நீதியரசர் அருமை ஐயா SK Krishnan அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தை தூண்களாக தாங்கி பிடிக்கின்ற கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய விபிஸ், இடிஸ், மார்க்கெட்டிங் மேனேஜர் என்ன நிலைகளெல்லாம் இருக்கின்றீர்களோ அத்துணை நண்பர்களே, நலன் விரும்பிகளே, வாடிக்கையாளர் பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய இனிய சிரம் தாழ்ந்த மதிய நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்துறைக்கும் என்னுடைய வணக்கம். கிங்மேக்கர் ஆரம்பிக்கப்பட்டு 17 ஆண்டுகள் நிறைவு பெற்று 18வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் இந்த பத்திரிகை துறை நீங்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறது உண்மையாக எனக்கு பெருமையாக இருக்குது. எங்களுடைய கம்பெனியில் இது வரைக்கும் பண்ண சாதனைகள் என்னன்னா, இந்த 17 ஆண்டுகளில் 96,000 மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர் வச்சிருக்கோம். அதை தாண்டி கடந்த 5 ஆண்டுகளில் இயற்கையான முறையில் விவசாயங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு ஒரு 3000 பேருக்கு ஃபார்ம்லேண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 3000 பேர்ல சில பேர் வந்து வீடு கட்டியிருக்காங்க, சில பேர் மரம் வச்சு வளர்த்துருக்காங்க, சில பேர் பயிர் பண்ணியிருக்காங்க, சில பேர் எம்டிஆர் லேண்டை வச்சிருக்காங்க. ஆனா இந்த எம்டிஆர் வச்சிருக்கவங்க அத்தனை பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேருடைய ஒப்பீனியன். இப்ப என்ன பண்ணிருக்கோம்னா, நவீன விவசாயம். நவீன விவசாயம்னா என்னன்னா, அதுதான் இந்த 18வது ஆண்டுல புதுசா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த போறோம். நவீன விவசாயம்னா என்னன்னா, உலக நாடுகள்ல உக்ரைன், இஸ்ரேல், நெதர்லாந்து, ஐரோப்பிய கண்ட்ரிகள்ல இந்த மாதிரி விவசாயம் பண்றாங்க. இயற்கையான சீற்றங்கள் நிறைய பிரச்சனைகள் உள்ள கண்ட்ரிலேயே இந்த விவசாயம் பெரிய சக்சஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த விவசாய முறையை 365 நாளும் இயற்கை சீற்றம் இல்லாம நல்ல சீதோஷணம் இருக்க இந்தியால இந்த விவசாயத்தை கையில இந்த 18வது ஆண்டு நாங்க கையில எடுத்துக்கிறோம். இப்ப நாங்க வந்து இந்த இயற்கையான முறையில இந்த விவசாய முறையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது தான் இன்னைக்கு இந்த மீட்டிங். இன்னைக்கு மீட்டிங் உடைய நோக்கம் என்னன்னா, நார்மலா வெளியே வச்சு பண்ணையில விவசாயம் பண்றவங்க அத்தனை பேரும் நஷ்டம் வருதுன்னு சொல்றாங்க. விவசாயம் பண்ணவே நஷ்டம் வரும். ஏன்னா என்ன பயிர் பண்ணாலும், இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு வெள்ளரிக்காய் போடுறோம்னா சரியான மழை அடிச்சுன்னா அந்த காயெல்லாம் அழுகி போயிடும், அதிகமான வெயில் அடிச்சா காஞ்சு போயிடும், காத்து அடிச்சா அந்த செடியெல்லாம் சாஞ்சிரும். இப்படி இயற்கை சீற்றங்களுக்கு அப்பாற்பட்டு தான் ஒரு விவசாயி வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும். அதனாலதான் விவசாயிகள்லாம் விவசாயம் பண்ணா விதை நெல் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்ற இந்த காலத்துல நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு ஏக்கர்ல விவசாயம் பண்ணல வெள்ளரிக்காய் பண்றோம்னா 6 டன் வலியும், இதுல 1008 பிரச்சனை இருக்கும். இப்ப நாங்க பண்ற விவசாயம் நவீன விவசாயத்துல 6 டன் பண்ற இடத்துல 60 டன் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோடைய மாடல் தான் இப்ப மதுராந்தகத்துல நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். மதுராந்தகத்துல 50 ஏக்கர்ல இப்ப நாங்க ரெடி பண்ணிருக்கோம். இந்த 50 ஏக்கர்ல ஒரு ஏக்கர் ஃபுல்லா இப்ப பசுமை குடில் அமைச்சிருக்கோம். ஒரு ஏக்கர்ல 10,000 சீடு போடலாம். இது என்ன மாதிரி காற்று அடிச்சாலும், இப்ப சரியான மழை பெஞ்சது, மிக்ஜாம்னு ஒரு பெரிய புயலே வந்துச்சு. இவ்வளவு பெரிய புயல்ல எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. 10,000 விதை போட்டிருக்கோம். ஒரு விதை கூட அதுல எதுவும் வீணா போகல. என்ன காரணம்னா சேஃப்டியா பண்ணி வச்சிருக்கோம். அந்த பசுமை குடில் ஸ்ட்ரக்சர் அமைச்சிருக்கோம். அதனால ஒரு விதை கூட வேஸ்டேஜ் ஆகாது. இதுல எப்படி இவ்வளவு பெரிய ஈல்டு வரும் அப்படின்னா, நார்மலா வெளியே வச்சு பண்ணையில இயற்கை சீற்றங்களுக்கு அப்பாற்பட்டு தான் அந்த விதை காப்பாற்றப்படணும். பட் இதுல வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நம்ம கையில இருக்கும். ஒரு செடி, அதாவது ஒரு விதை போடுறோம்னா ஒரு விதை குறைஞ்சது 10 அடி மேல வளரும். நார்மலா வெளியே வச்சு பண்ணையில ஒரு விதை போட்டோம்னா 2 அடி வளர்ந்தா பக்கத்துல இருக்க செடியோட மோதிக்கும், அது பின்னிக்கும், வளராது. ஆனா இங்க வந்து மேல் நோக்கி, அதாவது இது எப்படின்னா மேல் நோக்கி வளரும்.
அதனால வந்து 10 அடி மேலே போகும், 10 அடி கீழே வரும், 20 அடி ஒரு செடி வளரும். அதனால வந்து நிறைய இடம் கிடைக்கும். ஒரு ஏக்கர்ல 10,000 சீடு போடலாம், 10,000 விதை போடலாம். நார்மலாக வெளி வச்சு பண்ணையில ஒரு 2000 விதை தான் பண்ண முடியும். இதுல 10,000 விதை போடுறதுனால ஒரு ஈல்டுக்கு 60 டன் எடுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு 3 ஈல்டு எடுக்கலாம். கிட்டத்தட்ட 180 டன் எடுக்க முடியும். அப்ப விவசாயத்தில் நஷ்டங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லைங்கிற அளவுக்கு நாங்க அதுக்குண்டான புதிய முயற்சி தான் இந்த 18வது ஆண்டு அடியெடுத்து வைக்கல. உங்களுடைய சப்போர்ட்டோட மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு தான் இந்த பிரஸ் மீட்டிங் இன்னைக்கு வச்சிருக்கோம். மக்கள்கிட்ட சரியான முறையில் நீங்க கொண்டு போய் சேர்த்துனா இந்த பசுமை புரட்சி, அதான் நவீன விவசாயத்தை மக்கள்கிட்ட ப்ராப்பரா கொண்டு போய் சேர்த்தலாம். இது கடந்த 20 ஆண்டுகளா இந்தியாவில இருக்கு. ஆனா பெரிய வளர்ச்சி கிடையாது. ஏன்னா விவசாயி தம் பிள்ளைய விவசாயி ஆக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒயிட் காலர் பிசினஸ் தான் பண்ணுங்கிறதுனால இந்த விவசாயம் அதிக பெரிய பெரிய அளவுல வளரல. ஆனா இப்ப நான் மட்டும் முடிவு பண்றதுல என்னோட சேர்ந்து ஒரு 25 பில்லர்ஸ், இந்த டாப் லீடர்ஸ், இந்த விவசாயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு நாங்க தயாரா இருக்கோம். இப்ப இவங்கெல்லாம் இவங்களுக்கு கீழே இன்னைக்கு நடந்த மீட்டிங் 250 லீடர்ஸை வச்சு இந்த விவசாயத்தை தமிழகம் எங்கும் ஒரு பெரிய பசுமை புரட்சி பண்ணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் பண்ணியிருக்கோம். நிச்சயமா இந்த வருஷம் எங்களுடைய டார்கெட் 250 ஏக்கர்ல இந்த பசுமை குடில் அமைச்சு சமுதாயத்துக்கு விவசாயத்துடைய அக்கறையை எடுத்து சொல்ல நாங்க தயாரா இருக்கோம். அதனுடைய ட்ரைனிங் தான் இன்னைக்கு இந்த இடத்துல நடந்திருக்குது. அதனால பெருவாரியான மக்கள் ஆதரவு கொடுக்க தயாரா இருக்காங்க. நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண மக்கள் தயாரா இருக்கனால நாங்க முழு மூச்சா இந்த பசுமை குடில மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த போறோம்.